சேமியா வச்சு ஒரு சூப்பரான அடை ரெசிபி பார்க்கலாமா? அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1/4 கப் வறுக்காத சேமியா சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லா கலர் மாறி வரது வர வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா கலர் மாறி வந்த உடனே ஒரு பவுலில் கொட்டி ஆற விட்டுருங்க. அதே பேனில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1/4 கப் வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவை வந்து நல்லா வாசம் வர்றது வர வறுத்துட்டு அதையும் சேமியா கூட கொட்டி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. அது கொஞ்சம் ஆறின உடனே 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட வந்து 1/4 கப் தண்ணி சேர்க்குறேன். நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா இது வந்து நம்ம அடை மாதிரி தான் தட்டி எடுக்க போகிறோம், தோசை மாதிரி ஊற்ற போகிறதில்ல. தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டை வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பாதி வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பாதி கேரட் துருவி போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வெட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் வந்து வெட்டி போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டுட்டு கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்த பிறகு அடுப்பில் வந்து ஒரு மினி ஊத்தப்ப பேன் எடுத்திருக்கேன். அதில் எல்லா குழியிலையும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து வறுக்காத சேமியா வந்து கொஞ்சம் தூவி விட்ருக்கேன். அந்த சேமியா வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு குட்டி பால் எடுத்து அதை வந்து அடை மாதிரி தட்டுறேன். கை வந்து பேனில் படாமல் பார்த்து தட்டிக்கோங்க. உங்களுக்கு வந்து பயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ அல்லது வாழை இலையிலையோ தட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பேனில் போட்டுக்கோங்க. அடை வந்து தட்டின பிறகு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் வந்து சேமியா தூவி விட்றேன். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறின பிறகு திருப்பி விட்ருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா வேக வைங்க. இதில் வந்து நம்ம சேமியா வந்து தூவி விட்றதுனால இந்த அடை சாப்பிடும்போது வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.